நாம புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய வழிக்கு தேவனை கொண்டு வருவது அல்ல, தேவனுடைய வழிக்கு நாம் போக வேண்டும். அதை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம். நிறைய நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, தேவனை நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி, தேவனை நம்ம கைக்குள்ள போட்டு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சிலர் யோசிக்கிறது உண்டு. ஆண்டவருடைய கைக்குள்ளாக தான் நாம் இருக்க வேண்டுமே ஒழிய தேவன் நம்முடைய கைகளுக்குள்ளாக இருக்கப்படுவது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நிறைய நேரங்கள்ல நாம என்ன நினைச்சிடுறோம் அப்படின்னா, தேவனை நம்ம கைக்குள்ள போட்டு வச்சுக்கலாம், நம்ம விருப்பப்படி தேவனை மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லி நிறைய பேருடைய எண்ணங்கள் இருக்கும். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய நினைவுகள் ரொம்ப பெரிதான நினைவுகள், ஆனா உங்களுடைய நினைவுகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா சிறிய நினைவுகளாக தான் இருக்கு. தேவன் ஒரு சூழ்நிலைக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற பாதை, நம்முடைய வாழ்க்கைக்கு நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு தேவன் வைத்திருக்கிற பாதைகள் வித்தியாசம். ஆனா நாம சில பாதைகளை வைத்துக்கொண்டு இது இப்படியாக போனால் நலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மாம்சத்துல சில எண்ணங்களை கொண்டு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தேவன் வைத்திருக்கிற நமக்கென்று தேவன் முன்குறித்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களும் அந்த நன்மைகளும் நம்முடைய வாழ்க்கையில தடைப்படுகிறதாக அநேக நேரங்கள்ல போய்விடுகிறது.